Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ முடக்கத்தான் கீரையை பற்றினது தான். அந்த ரெசிபி தான் பண்ண போகிறோம். முடக்கத்தான் கீரை இந்த மாதிரி வேலியோரங்களில் இருக்கும். சின்ன சின்ன காய் இருக்கும், அதுக்குள்ளே வந்து விதை இருக்கும். பூ வந்து இந்த மாதிரி வெள்ளை கலரில் சின்னூண்டாக இருக்கும். பாருங்கள், வேலியோரங்களில் கிடைக்கும். இதை வச்சு நம்ம வந்து துவையல் பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் வந்து வச்சு சாப்பிட்லாம். நான் தோசைக்கு வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வறுபட்டு வந்ததும் இது கூடவே நான் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். நாலஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுபட்டு வரட்டும். கூடவே மூணு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி மசிய வெந்து வர்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணும். ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்ததும் முடக்கத்தான் கீரையை நல்லா ரெண்டு மூணு தடவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து வைக்கிற அந்த தக்காளியோடு சேர்த்து வைக்கும்போது அந்த டேஸ்ட்டு வந்து தெரியாது, கசப்பு எதுவும் வந்து தெரியாது. இந்த ஸ்டேஜில் நான் சிம்மில் வச்சுக்கிட்டேன். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். கீரை தக்காளி எல்லாம் சேர்த்து வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக சிம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டேன். இது கூட ஒரே ஒரு துண்டு மட்டும் புளி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துருக்கேன். கசப்பு தன்மை எதுவும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா எல்லா இன்க்ரீடியன்ஸும் வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஃபைனலாக வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன். ஒரு தடவை மட்டும் நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆறி வரட்டும். ஆறுனதும் நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இது இட்லி, தோசை, பணியாரம், சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வந்து வச்சு சாப்பிட்லாம். ரெண்டு நாள் அளவுக்கு கெட்டும் போகாது. முடக்கத்தான் கீரையில் தான் செஞ்சோம் அப்படிங்கிறது கூட தெரியாது. நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு சே சேர்த்துக்கிறேன். நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன்.
மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் கிளறி கொடுத்துக்கிறேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இது ரெண்டு நாள் அளவுக்கு கெட்டு போகல. சாதம் கூட வச்சு சாப்பிட்றப்பவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு எப்போவும் வந்து ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இது மாதிரி வந்து கிடைச்சது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். மூட்டு வலி, தேய்மானம், நெஞ்சு எரிச்சல் எல்லாத்துக்கும் வந்து ஒரு தீர்வாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.